நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பதற்கு அதன் தலைவர் மாவி சேனாதிராஜா தீர்மானித்துள்ளார். பதவியை துறந்தாலும் அவர் கட்சி உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பார் என அறிய முடிகிறது. சுற்றுலா இங்கிலாந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் முல்தானில் இன்று ஆரம்பமாகும் நிலையில் போட்டியில் விளையாடும் வீரர்களை இங்கிலாந்து அறிவித்துள்ளது. இதில் தலைவர் பென் ஸ்டோக்ஸ் பேர் இடம்பெறவில்லை. கடந்த ஆகஸ்ட் மாதம் இடது காலில் ஏற்பட்ட தசைப்பிடிப்பிலிருந்து மீண்டு வரும் பென் ஸ்டோக்ஸ் கடந்த மாதம் நடந்த இலங்கைக்கு எதிரான தொடரில் விளையாடவில்லை. பாகிஸ்தானில் கராச்சி விமான நிலையத்துக்கு வெளியே ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் 2 பேர் உயிரிழந்ததுடன் 8 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவமானது நேற்றிரவு 11 மணியளவில் நடைபெற்றுள்ளது. விமான நிலையத்துக்கு வெளியே இருந்த டேங்கர் வெடித்ததாக அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் சீனர்கள் என்று தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் இந்த சம்பவத்தை பயங்கரவாத தாக்குதல் என்று குறிப்பிட்டு தங்களது கண்டனத்தை சீன வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஜப்பானில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக கூறப்படும் ஜப்பான் மொழி ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹொரணை போலீசார் தெரிவித்தனர். ஹொரணை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்னபுரி வீதி ஹொரணை பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய ஜப்பான் மொழி ஆசிரியரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜப்பானில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி 3,09,67,500 ரூபாய் மோசடி செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று ஹொரணை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவரை எதிர்வரும் 11ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நேற்று நள்ளிரவு முதல் பெய்து வரும் கடுமழை காரணமாக நீர்கொழும்பு நகரில் சில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுவை பிரதேசத்தில் புவக்வத்த சிறிய பகுதியில் பாலத்தின் மேலாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக பிரதேசத்தில் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அந்த பகுதியில் வாழும் மக்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர். பெரியமுள பிரதேசத்தில் தெனியாவத்த, ரப்பர்வத்த, கோமஸ்வத்தை உட்பட பல தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அப்பகுதியில் வாழும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சில இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பங்களாதேஷ் அணிக்கு எதிராக முதலாவது T20 போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குவாலியரில் நேற்று நடைபெற்ற முதல் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 19.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளும் இழந்து 127 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 128 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை துரத்திய இந்திய அணி 11.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி பெற்றது. ஹர்திக் பாண்டியா 16 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 39 ஓட்டங்களையும் குவித்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட ரீபீட்டர் துப்பாக்கிகளை திருப்பி ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுமக்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட அனைத்து துப்பாக்கிகளையும் பாதுகாப்பு அமைச்சினால் கையகப்படுத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 1690 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. 1500 நபர்களின் பாதுகாப்புக்கான நேரம் உளவுத்துறை அறிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே துப்பாக்கிகள் வழங்கப்படும். 1995ஆம் ஆண்டு ஐந்தாம் இலக்க கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின்படி போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக இலங்கையில் தண்டனை அனுபவித்து வரும் 56 பாகிஸ்தானிய பிரஜைகள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு மாற்றப்பட்டனர். A320 என்ற இலக்கம் கொண்ட பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் இந்த இடமாற்றம் எளிதாக்கப்பட்டது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இந்த விமானத்தில் 64 பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளின் மேற்பார்வையில் 51 ஆண்கள் மற்றும் 5 பெண் கைதிகள் இருந்தனர். இந்த கைதிகள் பாகிஸ்தான் சிறையில் தண்டனையை அனுபவிப்பார்கள். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலின் உத்தியோகபூர்வ தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதிகள் இன்று தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் திணைக்களத்தினால் இந்த பொதிகள் அரசு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. அக்டோபர் 14ஆம் தேதி வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்காளர்களுக்கு எதிர்வரும் அக்டோபர் 18ஆம் தேதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. அந்த மாவட்டத்தில் உள்ள அலுவலகங்கள் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் அக்டோபர் 12ஆம் தேதி தபால் சேவைக்கு வழங்கப்பட உள்ளதுடன் இவை அக்டோபர் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையில் விநியோகிக்கப்படும். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
கடந்த வாரங்களில் ஒப்பிடுகையில் வர்த்தக வங்கிகளில் இன்று அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாவின் நிலை உள்ளது. செலான் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் 290 ரூபா 75 சதம் முதல் 289 ரூபா 50 சதம் மற்றும் 298 ரூபா 25 சதம் முதல் 297 ரூபா முறையே. NDB வங்கியின் கூற்றுப்படி அமெரிக்க டாலரின் வாங்கும் விகிதம் மாறாமல் 290 மற்றும் விற்பனை விலை 298 ரூபாவாகும். கொமர்ஷல் வங்கியின் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் மாற்றமின்றி 288.28 சதம் மற்றும் முறையே 298 ரூபா. சம்பத் வங்கியின் கூற்றுப்படி கொள்முதல் விகிதம் 280 ரூபா முதல் 289.50 சதம் மற்றும் விற்பனை விலை 298 முதல் 298.50 சதமாகும். கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் இருவர் சில சொத்துக்கள் எவ்வாறு பெற்றுக் கொண்டார்கள் என்பது தொடர்பில் விளக்கம் அளிக்க தவறியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்வா தோட்டத்தில் சொகுசு வீடு மற்றும் காணியொன்றை வாங்கியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சரின் சாரதி ஒருவரிடமிருந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேகத்துக்கிடமான வகையில் பெருமளவிலான சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட 7 பேரின் சொத்துக்களை முடக்க சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. தனிநபர் தமது சாதாரண சம்பளத்துடன் சொத்துக்களை கையகப்படுத்த முடியாது என விசாரணைகளில் கண்டறியப்பட்டதை அடுத்து சட்ட நடவடிக்கையை ஆரம்பிக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் குடும்பம் மற்றும் உறவினர்கள் மூலம் சொத்துக்களை பெற்றதாக கூறப்படும் கூற்றுக்கள் தவறானவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சில அரசியல்வாதிகள் அறிக்கைகளை வழங்குவதன் மூலம் விசாரணைகளுக்கு உதவ தயங்குகின்றார்கள். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரடியாக பேசியவர் அதிகாரிகள் நீதி வழங்க தவறியமை குறித்து தனது விரக்தியை வெளிப்படுத்தினார். நேற்று நீர்கொழும்பு கருவாப்பட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்திருந்த போது அவரிடம் கேள்விகளை முன்வைக்கும் சந்தர்ப்பத்தின் போதே குறித்த நபர் இதனை குறிப்பிட்டார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி உயர் அரசியல்வாதிகளின் விசேட பாதுகாப்பு பிரிவினருக்கு மட்டுமே தாக்குதல் நடத்தப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தினார். நீண்ட காலமாக ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின், கேரளா கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளை கடத்தி வந்த இருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நேற்று கைது செய்துள்ளனர். நொச்சியாகம ரம்பவெவ பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவரும் அனுராதபுரம் திசவ வீதியில் வசிக்கும் 45 வயதுடையவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபரிடமிருந்து 600 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் 830 மில்லி கிராம் ஹெரோயினும் 570 மில்லி கிராம் கேரளா கஞ்சா மற்றும் 500 போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புலனாய்வுக்கு தகவல் கிடைத்ததும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலை தடுக்க தவறியமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தொடர்பான தகவல் முன்வைப்பதற்காக அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன தற்போது உயர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். குறித்த தாக்குதலை தடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமையை அவர் மீறியுள்ளார் என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுடன் 75 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு நீதிமன்றம் முன்னர் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அவர் நஷ்டஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதால் நீதிமன்ற உத்தரவின்படி அவருக்கு எதிராக சட்டமா அதிபர் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டை தாக்கல் செய்தார். இது தொடர்பான உண்மைகளை முன்வைப்பதற்காக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உயர் நீதிமன்றம் முன்னர் விடுத்த அறிவித்தலுக்கு அமைய நிலந்த ஜெயவர்தன நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். அபுதாபியில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவட்ட பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய பெண் மற்றும் பாணந்துறை பிரதேசத்தை சேர்ந்த 37 வயதுடைய ஆண் என இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான பெண்ணிடமிருந்து 24,200 சிகரெட்டுகளும் மற்ற நபரிடமிருந்து 24,600 சிகரெட்டுகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மதிய உணவு விநியோகஸ்தர்களுக்கு பணம் வழங்காத வலய கல்வி அலுவலகங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மதிய உணவு திட்டத்துக்கு தேவையான பணம் அந்தந்த மாகாணங்களுக்கு அனுப்பப்பட்ட போதிலும் வலய கல்வி அலுவலகங்கள் விநியோகஸ்தர்களுக்கு பணம் செலுத்தவில்லை என கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய இந்த முடிவு எடுக்கப்பட்டது. மேல் மாகாணத்தில் இருந்து அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக, இதன் காரணமாக மதிய உணவு வழங்குவதை விநியோகஸ்தர்கள் நிறுத்தியுள்ளதாகவும் பணம் கிடைக்கும் வரையில் உணவு வழங்க முடியாது என விநியோகஸ்தர்கள் அதிபர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிற உலக வல்லரசுகளை இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேல் காசா பகுதியில் குண்டு வீச தொடங்கி ஒரு வருடம் ஆகின்றது என்பதையும் லெபனான் மீது ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதையும் கருத்தில் கொண்டு பிரான்ஸ் ஜனாதிபதி சக மேற்கத்திய நாடுகளிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. இஸ்ரேல் எதிரிகளை வீழ்த்துவதற்கு உரிமை உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அப்பாவி மக்கள் இறக்கின்றார்கள். காசா மீது மீண்டும் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கக்கூடாது என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.